அருமையான சென்ட்ரலோரம் அழகான சிந்தாரிப்பேட்டை, அருமையான சென்ட்ரலோரம் அழகான சிந்தாரிப்பேட்டை, சுத்தி முத்தி ரோடு அந்த சிறையும் ஒரு வீடு, சுத்தி முத்தி ரோடு அந்த சிறையும் ஒரு வீடு. உன்ன நான் தொட்டதுக்கு உங்க சாட்சி சொன்னதுக்கு, உன்ன நான் தொட்டதுக்கு உக்கா சாட்சி சொன்னதுக்கு, மாடு போல உழைச்ச வண்டி மதுராந்தகம் ஜெயிலினிலே, மாடு போல உழைச்ச வண்டி மதுராந்தகம் ஜெயிலினிலே. சின்னஞ்சிறு வாசம் இது பெண்களால் வந்த மோசம், சின்னஞ்சிறு வாசம் இது பெண்களால் வந்த மோசம். உன்ன நான் தொட்டதுக்கு உங்க சாட்சி சொன்னதுக்கு, உன்ன நான்.
வர்மடி அடிக்கிறே, யாருன்னு சொல்லிட்டு போயா?
இந்தியன் அவங்க ப்ரொஃபசர்.